வெடிகுண்டு வீசிய வழக்கில் கோர்ட்டில் ஆஜராகாத பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்தனர். puducherry உருளையன்பேட்டை மாரியம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் சங்கர் மகன் சரத்ராஜ், வயது 26, பிரபல ரவுடி. இவர் மீது 2 கொலை வழக்குகள் உள்ளன. இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு பெண் தர மறுத்ததால் கோட்டக்குப்பம் அல்லா பிச்சை வீட்டில் வெடிகுண்டு வீசினார். சரத்ராஜை கைது செய்த கோட்டக்குப்பம் போலீசார் அவர் மீது விழுப்புரம் முதன்மை மாவட்ட சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் ஜாமீனில் வந்த சரத்ராஜ் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவானார். அவரை கைது செய்ய நீதிபதி வாரண்ட் பிறப்பித்தார். இதன் பேரில் கோட்டக்குப்பம் போலீசார் தலைமறைவாக இருந்த சரத்ராஜை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆளுநர் கைலாசநாதன் தேசிய கொடியேற்றி போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களுக்கு விருதுகளை வழங்கியும் பாராட்டினார். puducherry அரசு சார்பில் கடற்கரை சாலையில் நாட்டின் 76வது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி கடற்கரை சாலை வண்ணக்கோலம் பூண்டிருந்தது. காந்தி திடலின் கீழ் கொடி கம்பத்துடன் விழா மேடை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தேசிய கொடியை ஏற்றினார். பின் ஆளுநர் போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு ஜனாதிபதி பதக்கம், மத்திய உள்துறை அமைச்சரின் பதக்கம், ஆளுநரின் பதக்கம் ஆகியவற்றை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து காவல்துறையின் பல்வேறு பிரிவினர், அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. தேசிய மாணவர் படை, முன்னாள் இராணுவ வீரர்கள், சாரணர் சமுதாய நலப்பணி திட்டம் மாணவர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதன்பின் ஆதி திராவிடர் நலத்துறை, வேளாண் துறை, கால்நடை பராமரிப்பு, குடிமைப் பொருள் வழங்கல், தீயணைப்பு, சுகாதாரம், தொழில், உள்ளாட்சி, ஊரக வளர்ச்சி, சமூக நலம் ஆகிய துறைகளின் அலங்கார வாகனங்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. விழாவில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியர் உட்பட அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
puducherry மாநிலத்தில் 10% மக்கள் தீபாவளி இலவச அரிசி, சர்க்கரையை வாங்காததால் அரசிற்கு ரூபாய் 1 கோடி வரை மிச்சமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் மீண்டும் ரேஷன் கடை திறந்து அரிசி வழங்க மக்கள் கோரிக்கை விடுத்தனர். ரேஷன் கடை திறந்து மாதாந்திர இலவச அரிசி 20 கிலோ வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அதற்கு முன்னோட்டமாக தீபாவளிக்கு அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தலா 10 கிலோ இலவச அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கான்பெட் மூலமாக அரிசி, சர்க்கரை கொள்முதல் செய்து ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்பட்டன. இதற்காக அரசு ரூபாய் 16 கோடி ஒதுக்கியது. ஒட்டுமொத்தமாக ரேஷன் கார்டுகளில் 90% கார்டுகளுக்கு தேவையான அரிசி, சர்க்கரையை கான்பெட் கொள்முதல் செய்து விநியோகித்தது. அதன்படி 10% கார்டு உரிமையாளர்கள் ரேஷன் கடை பக்கம் கூட எட்டி பார்க்கவில்லை. இதன் மூலமாக அரசிற்கு 1 கோடி வரை மிச்சமானதாக கூறப்படுகிறது. puducherry தமிழ் கலைஞருக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ளது. அவருக்கு ஆளுநர் கைலாசநாதன் உட்பட பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான விருதுகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதில் puducherry அபிஷேகப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் தெருவை சார்ந்த தமிழ் கலைஞர் தக்ஷாமூர்த்திக்கு வயது 67 பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவரின் 52 ஆண்டு கால தமிழ் இசை சேவையை பாராட்டி இந்த விருதினை puducherry அரசின் பரிந்துரையின் பேரில் மத்திய அரசு அறிவித்துள்ளது. அவர் நாடு முழுவதும் 15,000க்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். puducherry அரசின் கலைமாமணி விருதினையும் அம்பேத்கர் நேஷனல் விருதினையும் அம்பேத்கர் கலாஸ்ரீ தேசிய விருதினையும் பெற்றுள்ளார். பத்மஸ்ரீ விருது தக்ஷாமூர்த்திக்கு அறிவிக்கப்பட்டதை அறிந்து பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் puducherry மாநிலம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டையில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் puducherry மாநிலம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி puducherry லாஸ்பேட்டை உழவர் சந்தை மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகில் மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையிலும் அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான UC Arumugam, கிழக்கு மாநில செயலாளர் முருகன் மற்றும் கிழக்கு மாநில இணை செயலாளர்கள் காமாட்சி ஆகியோர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி வரவேற்று பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர் கலைவாணி, அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், MGR மன்ற செயலாளர் சீதாராமன், அணி செயலாளர் ஜான்சன் சிவகுமார், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமரவேல், ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, செல்லா என்கின்ற தமிழ் செல்வன், முருகன், annamalai, கில்பர்ட், சூசை, பிரதீப், கோடீஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினார்கள். முடிவில் தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் நன்றி உரையாற்றினார். புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசல், மழை வெள்ள சேதத்தை கண்காணிக்க சென்சார் கேமராக்கள் அமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி நகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் கேமராக்கள் மூலமாக கண்டறிந்து ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக நகரின் முக்கிய இடங்களில் நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகின்றன. சுமார் 405 கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளன. அரியாங்குப்பம், வில்லியனூர், மேட்டுப்பாளையம், கோரிமேடு, கிழக்கு கடற்கரை சாலை ஆகிய பகுதியில் வாகனங்கள் வரும் பகுதிகளை கண்காணிக்க நவீன கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. இதற்கான கட்டுப்பாட்டு மையம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நவீன மீன் அங்காடி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்தபடியே ஊழியர்கள் கண்காணித்து போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களின் வாகன எண்களை கண்டறிந்து அபராதம் விதிக்கப்பட உள்ளது. அதேபோல போக்குவரத்து நெரிசல் உள்ள இடங்களை கண்டறிந்து உடனுக்குடன் சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மழையின் போது புதுச்சேரியில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் புகுந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதை தடுக்கும் முயற்சியாக மழைக்காலங்களில் முன்கூட்டியே வெள்ள அளவை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்காக சாலைகள், கழிவுநீர் வாய்க்கால்களை கண்காணிக்கவும் கேமரா பொருத்தப்படுகிறது. அதாவது வாய்க்காலில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீரின் அளவு சென்சார் கேமரா மூலமாக கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிக்கப்படும். அதன் மூலமாக மழை வெள்ளம் அதிகரிக்கும் போது தாழ்வான பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றுவது, மின்சாரத்தை துண்டிப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுவையில் உள்ள 1196 சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு தலா ரூபாய் 3000 பரிசு தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு தியாகிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று தியாகிகளுக்கு இனிப்பு பொன்னாடை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், நாட்டின் விடுதலைக்கு போராடி தங்கள் இன்னுயிரை நேர்த்தவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர்களை கௌரவித்து நாம் பெருமைப்படுகிறோம். விடுதலையை பேணி காப்பதுடன் நாட்டின் வளர்ச்சியை விடுதலை போராட்ட தலைவர்கள் விரும்பிய வண்ணம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறோம். குடியரசு தினத்தை முன்னிட்டு தியாகிகளுக்கு தலா ரூபாய் 3000 பரிசு தொகையாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றார். விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, பாஸ்கர் உட்பட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
26/1/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 9 மணியளவில் நமது காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குடியரசு நாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. அவ்வமையில் தேசிய கொடியும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கொடியும் சேவாதள காங்கிரசாரின் அணிவகுப்பு மரியாதையுடன் ஏற்றி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டதில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் குறித்து திமுக சார்பில் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட உள்ளதாகவும், புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையில் வருமானம் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்தால் திமுக தேர்தலில் நிற்காது என்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநில திமுக மாணவரணி மற்றும் ஊசுடு தொகுதியின் திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் நாள் பொதுக்கூட்டம் குருமாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தனர். இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மாநிலத்தின் வருவாயை பெருக்குகிறோம் என்ற பெயரில் புதிய மதுபான கொள்கையை கொண்டு வருவதை ஏற்க முடியாது என்றும், புதுச்சேரியில் திமுக ஆட்சியின் போது தண்ணீரை உறிஞ்சும் எவ்வித தொழிற்சாலைகளும் வராது என்ற அரசாணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று நிலத்தடி நீர் மற்றும் பொதுமக்களை பாதிக்கும் மதுபான தொழிற்சாலைகளுக்கு ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மத்திய அரசின் அழுத்தம் காரணமாக அனுமதி கொடுத்துள்ளது. புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையிலும் வருமானம் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்தால் திமுக தேர்தலில் நிற்காது என்று சவால் விட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதிய மதுபான தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கான அனுமதி வழங்கியதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்துள்ளதாகவும், இந்த ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக புதுச்சேரி திமுக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநில திமுக மாணவரணி மற்றும் ஊசுடு சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் குருமாம்பேட்டில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில திமுக மாணவரணி மற்றும் ஊசுடு சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் குருமாம்பேட்டில் நடைபெற்றது. மாநில மாணவரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் SP Manimaran தலைமை தாங்கினார். ஊசுடு தொகுதி செயலாளர் பேசா இளஞ்செழிய பாண்டியன், தொகுதியின் அவைத்தலைவர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயற்குழு உறுப்பினர் KMP Logaiyan வரவேற்று பேசினார். தலைமை கழக சொற்பொழிவாளர் கந்திலி கரிகாலன், puducherry மாநில திமுக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தலைமை கழக பேச்சாளர் குடந்தை ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றி மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தார்கள். மாநில அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் we Anibal Kennedy, L Sampath ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர் ஆண்டவர் எழுதிய மொழிப்போர் புரட்சியும் தமிழ் கவிதையும் என்ற தலைப்பில் நூல் வெளியிடப்பட்டது. மாநில மாணவரணி துணை அமைப்பாளர்கள் கண்ணன், ஸ்டீஃபன் ராஜ், ஸ்ரீஹரி, அமுதன், கீர்த்தி, இழினி, தமிழ்மகள், ஜான்சிராணி, முத்தரசன் மற்றும் ஊசுடு தொகுதியிலுள்ள மாநில நிர்வாகிகள் மதிவாணன், வீரராகவன், முருகையன், ஹரிதாஸ், தேவநாதன், கலியமூர்த்தி, விஜய் என்கின்ற வெங்கடேசன், சுமித்ரா, அனந்தராமன், ஐயனார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். கூட்ட நிறைவில் மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் உத்தரபதி நன்றி உரையாற்றினார். சுல்தான்பேட் பகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட் பகுதியில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு மாநில பொதுச் செயலாளர் ஜெஹினி முகமது அலி தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் சகாபுதீன் மரக்கையார், மாநில முதன்மை தலைவர் முகமது இப்ராஹிம், துணை மாவட்ட தலைவர் அமிர்தீன், மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், மாவட்ட பொருளாளர் முகமது இலியாஸ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் இக்பால், மாவட்ட துணைத் தலைவர்கள் சையத் அலி, ஜாஃபர் அலி, இளைஞரணி அப்துல் ரகுமான், சுலைமான் மற்றும் ஊர் ஜமாத்தாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் 4 பிராந்தியங்களில் உள்ள காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டங்கள் சனிக்கிழமை நடைபெற்றன. முகாம்களில் 60 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மாதந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மக்கள் குறைதீர் முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள காவல் நிலையங்களில் அனைத்திலும் நேற்று சனிக்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் முகாம்கள் நடைபெற்றன. puducherry அருகே உள்ள பாகூரில் காவல்துறை துணைத் தலைவர் DIG Sathyasundaram தலைமையில் முகாம் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கண்காணிப்பாளர் பக்தவட்சலம் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். திருக்கனூர் காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி தலைமையிலும், தன்வந்திரி காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் வீரவளவன், காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் ரகு நாயகம் ஆகியோர் தலைமையில் முகாம்கள் நடைபெற்றன. போக்குவரத்து பிரிவு சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன் கே திரிபாதி, கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் தலைமையில் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. புதுவை மாநில அளவில் சனிக்கிழமை நடைபெற்ற முகாம்களில் மொத்தமாக 248 புகார்கள் பெறப்பட்டன. காவல்துறை உயர் அதிகாரிகள் மூலமாக 84 மனுக்கள் பெறப்பட்டு அவற்றில் 60 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த 32 மீனவர்களுக்கு மீன்பிடி உபகரணங்களை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியில் தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் தெற்கு பகுதியை சார்ந்த மீனவர்கள் 32 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சோலைநகர் தெற்கு பகுதியை சார்ந்த 32 மீனவ பயனாளிகளுக்கு மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட சாதனங்களை சொந்த செலவில் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்வில் தொகுதியின் அவைத்தலைவர் சௌரிராஜன், மாநில மீனவரணி துணை செயலாளர் எழிலன், முன்னாள் தொகுதியின் மீனவரணி துணை செயலாளர் தங்கராசு மற்றும் பூபதி, சந்துரு, தேசப்பன், உதயகுமார், விநாயகமூர்த்தி உட்பட திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். குடியரசு தின விழாவையொட்டி நெட்டப்பாக்கத்தில் அமைந்துள்ள ராட்சச கொடி மரத்தில் துணை சபாநாயகர் ராஜவேலு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். புதுவை அருகே உள்ள நெட்டப்பாக்கம் சிவன் கோவில் திடலில் அமைந்துள்ள ராட்சச கொடிமரத்தில் துணை சபாநாயகர் ராஜவேலு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். முன்னதாக காந்தி பூங்காவில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் ராமலிங்கேஸ்வரராவ், இளைநிலை பொறியாளர் ஐயப்பன் உட்பட பஞ்சாயத்து ஊழியர்கள் அனைவரும் உடனிருந்தனர். தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு கீழ் வரும் அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. குடியரசு தினத்தை முன்னிட்டு puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள உதயா இன் இலக்கியா மெஸ் சத்யா ரெசிடென்சி நிறுவனங்களை சார்ந்த திரு பி உதயா, பி சதீஷ் ஆகிய இருவரும் இணைந்து உயர்திரு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் எங்கள் அண்ணன் ஏ நமச்சிவாயம் அவர்களின் பொற்கரங்களால் 100 அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 100 தலைக்கவசம் இலவசமாக வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் ரெட்டியார்பாளையம் தொகுதியின் நம்மவரின் விசுவாசி ரத்னம் மற்றும் பாஜக கட்சியின் பிரமுகர்களும் நகர செயலாளர்கள், இளைஞரணி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் குடியரசு தின விழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் குடியரசு தின விழா சிறப்பு கிராம சபை கூட்டம் நடுப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியின் வளாகம் அருகே நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சித் தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னிவளவன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயலட்சுமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் செயலர் உத்தரகுமார், தைலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர், ரேஷன் கடை விற்பனையாளர் துளசி, கிராம உதவியாளர் ராஜலட்சுமி, வார்டு உறுப்பினர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல், ஜல்ஜீவன் இயக்கம், தேசிய வாக்காளர் தினம், மக்கள் வாழ்வாதாரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரியில் தேர்தல் ஆணையம் சார்பில் 15வது தேசிய வாக்காளர் தின விழா நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் தேசிய வாக்காளர் தின விழா நடைபெற்றது. புதுவை தேர்தல் துணை தலைமை அதிகாரி தில்லைவேல் வரவேற்றார். மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் முன்னிலை வகித்தார். விழாவில் புதுவை மாநிலத்தில் முதல் முறை வாக்காளர்களுக்கு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையை தேர்தல் தலைமை அதிகாரி ஜவஹர் மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து தேர்தல் துறை சார்பில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. மேலும் மக்களவைத் தேர்தலின் போது சிறப்பாக செயல்பட்ட மாணவர்கள், காவலர்கள், அதிகாரிகள், துறையினர் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக விழாவில் பங்கேற்ற அனைவரும் வாக்காளர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். முடிவில் தேர்தல் துறை தலைமை அதிகாரி ஆதர்ஷ் நன்றி உரையாற்றினார். காரைக்காலில் நடைபெற்ற இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழா கோலாகலத்துடன் காவல்துறை அணிவகுப்புடன் காரைக்காலில் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழா இன்று கோலாகலத்துடன் கொண்டாடப்பட்டது. மேலும் காரைக்கால் விளையாட்டு உள் அரங்க மைதானத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் மற்றும் அரசு அதிகாரிகள், காவல்துறை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இதனையொட்டி இன்று காரைக்கால் விளையாட்டு உள் அரங்க மைதானத்தில் காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு, பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நாட்டின் 76வது குடியரசு தினம் காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட பாஜக ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் அன்பு நகரில் பாஜக பிரமுகர் சுரேஷ் கண்ணா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் 300 பேருக்கு நோட்டு புத்தகம், பேனா வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி சசி ஞானம், கஜேந்திரன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். ராம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள ராம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 9 மணியளவில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கலச ஸ்தாபனம், மகா பூர்ணாகிதி, மகா சாந்தி திருமஞ்சனம், யாத்திரதானம், விஸ்வரூப தக்த ஹோமம் ஆகியன நடைபெற்றது. தொடர்ந்து காலை 9 மணி அளவில் கடம் புறப்பாடு நடைபெற்று ஆஞ்சநேயர் சுவாமி ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை காண ராம்பாக்கம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். இரவு சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் சந்நிதி சுற்று நடைபெறுகிறது. திருநள்ளாற்றில் ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் ஆலயத்தில் சனிக்கிழமை என்பதால் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வெள்ளி கவச அலங்காரத்தில் அருள் பாலித்தார். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் அனுகிரக மூர்த்தியாக தனி சந்நிதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனி பகவானை தரிசனம் செய்ய வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். குடியரசு தின விழா தொடர் விடுமுறை விடப்பட்டதாலும் இன்று சனிக்கிழமை என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிமாநில பக்தர்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபட அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடாத காரணத்தினால் பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
இதனை ஒரு பக்தர் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். இதன் பிறகு மேற்கொண்டு அதிக அளவு போலீசார் பணியில் ஈடுபட்டதால் கூட்டத்தை கட்டுப்படுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சனி பகவானுக்கு உகந்த எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர். கூடப்பாக்கம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஜோர்ண தோரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் மேட்டுத்தெருவில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஜோர்ணா தோரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ விக்னேஸ்வரா பூஜை, கோ பூஜை, ரக்ஷபந்தனம் கட்டுதல், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, மகா பூர்ணாஹிதி, யாகசாலை கடங்கள் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து விமான கோபுரம் கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு ஆலயத்தில் பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சசிபாலன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குணா பூசாரி, கூடப்பாக்கம் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.